ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் 31 எனக்கு பிறந்த நாள். என் பிறந்த நாளைக்கு என்னென்ன ஸ்பெஷல், யார் யார் என்ன செய்ய போகிறாங்கங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நான் மருதாணி போட்டாச்சு, நல்லா சவந்துருச்சு. ஒரு வாரமாக காய்ச்ச சளி இருந்தாலும் வந்து எனக்கு ரொம்ப இருமல் தாங்க முடியல. இருந்தாலும் நான் மருதாணி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நைட்டு இருமிக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் நான் வந்து மருதாணி வச்சிட்டேன். அது வந்து நம்ம வீட்டில் உள்ள மருதாணி முன்னாடி வாசப்படியில் இருக்குது, அந்த இதில் நான் வந்து வச்சாச்சு. என்னோட மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது எனக்காக யார் யார் என்னென்ன சமைக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். சமையல் பண்ண போகிறது யாருன்னா எங்கள் சாதனாக்கா. சாதனா என்ன சமையல்னா சிக்கன் பிரியாணி. மட்டன் பிரியாணி எனக்கு பிடிக்காது, அதனால் சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி எல்லா ஐட்டமும் இங்கே எடுத்து வச்சாச்சு. உள்ள கேஸில் செய்கிறேன்னாங்க, அப்புறம் இல்லை அடுப்புலேயே செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து செய்கிறாங்க. சாதனா வந்து பிரியாணி, அம்மா வந்து சிக்கன் கிரேவி தாளிச்சா, அதுக்கப்புறம் தலைக்கறி குழம்பு, தலைக்கறி கிரேவி, சாதம். அதெல்லாம் அம்மா, பிரியாணி மட்டும் அக்கா, சாதனா அக்கா. ஏன்னா இப்படி ஃப்ரீயாக சமைச்சிட்டா பிரச்சனை இல்லை. அதனால் வந்து அம்மா வந்து கிரேவியெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ சாதனா வந்து பிரியாணி செஞ்சிட்ருக்கா. எப்பொழுதும் போல் எண்ணெய் பட்டை கிராம்பு போட்டு வதக்கிட்டு இருக்காங்க.
வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்து வதக்கிட்டேன். வதங்கினதுக்கப்புறம் வந்து அதிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தான் சிக்கன் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். சிக்கன் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் 2 நிமிஷம் நல்லா வதங்கினோன்னே மீதி மசாலா மடி சாரி இதில் வந்து தக்காளி, புதினா,
மல்லித்தலையா?
மல்லித்தழை போட்டிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து வதக்கிடலாம். கறி தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா, மல்லித்தழை, பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கேன், இருந்தும் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும் மிளகாத்தூள் போட்டோம்னா காரமாக கொஞ்சம் இருக்கணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நான் எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்டுக்கிறேன்.
தண்ணி வந்து ஊற்றியாச்சு. எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன்னா, நான் மிளகாத்தூளுக்கு அப்புறம் வேறு எந்த மசாலாவும் போடல, கொஞ்சம் கொதிஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் 4 காப்படி வந்து அரிசி, இந்த காப்படியால் நான் 4 காப்படி வந்து அரிசி எடுத்தேன். அப்போ நம்ம நார்மல் அரிசி எல்லாமே செய்யும் போது பார்த்திங்கன்னா காப்படிக்கு 2ன்ற மாதிரி தான் நம்ம வந்து அரிசி எடுத்து அளந்து போடுவோம் தண்ணி. ஆனால் துளசி பச்சரிசிக்கு வந்து எப்போவுமே அரை கப்பு வந்து கம்மியாக தான் போடணும். அப்போனா 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு வந்து தான் தண்ணி சேர்க்கணும். அது இல்லாமல் நம்ம சிக்கன் தான் போட்டிருக்கோம் இல்லையா, சிக்கனில் வந்து தண்ணி சேருன்றதுனால அப்போ நான் 8 காப்படி தண்ணி ஊற்றாமல் 6 காப்படி தான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கொதிஞ்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுடலாம். அரிசி வந்து நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஊற வச்சேன். ஊற வச்சு கழனி பிடிச்சி தண்ணியெல்லாம் நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்தோடனே நம்ம வந்து போட்டுடலாம். தண்ணி கொதிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன். இது
சாதனா வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா.
நம்ம சேல்ஸ் பண்ணுற பிரியாணி மசாலா
சரி.
அதை சேர்த்து நல்லா வச்சலாம். அதே மாதிரி நம்ம வந்து மட்டன்னா கூட நம்ம 2 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருப்போம் இல்லையா, சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் முக்கால் பதத்தில் இருக்கும்போதே நம்ம வந்து கொதிய வச்சுட்டு அரிசியை போட்டுடலாம். அப்போ தான் அந்த அரிசி வேகிறதுக்கும் கறி வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். இல்லை அப்படின்னா கறி ரொம்ப வெந்து போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மசாலா போடுறதுக்கு 2 நிமிஷம் கொதிச்சோன்னா நம்ம இறக்கிடலாம். அரிசி ஊற வச்சிருக்க அரிசியை போட்டுடலாம்.
தண்ணி இல்லாமல்
முடிச்சிட்டேன். ஆனால் நான் வந்து காட்டுறதுக்குள்ளே பிரியங்கா வந்து இல்லையா, நான் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தனால பிரியங்கா உள்ளே போயிட்டாளா, அதனால ஒத்த கையில் எடுத்து காட்ட முடியாமல் நான் வேகமாக வந்து தம் போட்டேன். அரிசி எல்லாமே கரெக்டாக ஈக்குவல் சமமாயிடுச்சு, அரிசியும் தண்ணியும். அதனால என்னென்னா நான் நெருப்பை எடுத்துட்டு தம் போட்டேன். ஒரு மேக்ஸிமம் ஒரு 20 நிமிஷமாவது தம்மை நம்ம ஓப்பன் பண்ணாமல் இருந்தால் தான் அந்த தம்முக்கும் இதுக்கும் வரும். ஆனால் அதே மாதிரி என்னென்னா நான் எப்போவுமே இந்த மாதிரி வந்து கறிக்கொட்டையில் வந்து நான் தம்மு போடவே மாட்டேன். எங்கள் அம்மா தான் வந்து தம் போடுவாங்க. நான் வந்து எப்போவுமே வச்சுட்டு சுடு தண்ணி அதெல்லாம் எதுவுமே வைக்க மாட்டேன். நல்லா அரிசியும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சிம் பண்ணிட்டு சிம்லேயே கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன்னா அந்த ஆவிலே மூடி போயிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஏதாவது ஒரு வெயிட் பொருளை தூக்கி வச்சிருவேன். நான் அப்படி தான் செய்வேன். சில பேர் சுடு தண்ணி வைப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து ஏதோ சொல்ல ட்ரை பண்ணாங்க. ஆனால் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க.
எப்போவுமே நான் வந்து தம்மு தான் போடுவேன். என்னதான் இருந்தாலும் நம்ம பழைய கால ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் தவுசு பிள்ளைலாம் வச்சா பாருங்க, அந்த நெருப்பு தான் அள்ளி போடுவாங்க. அந்த நெருப்பு மேலே வைக்கும்போது கீழே அந்த அடுப்போட அலன்னு இருக்கும்போது அந்த ஒரு டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். அந்த மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஒரு மாதிரி படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் கறி வந்து நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதனால நான் எப்போதும் இப்படி தான் பண்ணுவேன்.
நான் எப்போவுமே பெருசாக இப்படி பண்ணேன். ஏன்னா நம்ம பண்ணுறது அங்கே காப்படி 2 காப்படி அப்படியா, அதனால தான் நான் அப்படியே செஞ்சு பழகிட்டேன். இப்போ வந்து இன்னைக்கு வந்து அம்மா சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு ஓகே நான் தம் போட்டிருக்கேன். பார்ப்போம் ஒரு 20 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்து அம்மா செஞ்ச தலைக்கறி கிரேவி கறியாக போட்டு அம்மா வந்து கிரேவி மாதிரி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து தலைக்கறி குழம்பு, இது வந்து சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வெங்காய பச்சடி, அதுக்கப்புறம் தால்ச்சா பாதி ஊற்றிட்டாங்க. தால்ச்சா பிரியாணி ரெடி. இன்னைய ஸ்பெஷல். சித்தி சித்தப்பா வராங்க. அஷிதா வந்துக்கா, இங்கே தான் இருந்தாங்க. சித்தி சித்தப்பா வராங்க. சரி, நீங்கள் தைச்ச ட்ரெஸ்ஸா? Thank you சித்தி, thank you சித்தப்பா. நீங்கள் தைச்ச ட்ரெஸ்ஸு நீங்கள் தைச்சது.
ஆமா ஆமா, நான் தைச்சது. சித்தப்பாக்கு நான் தைக்கல.
ம் சித்தி சித்தப்பா சாப்பிட வந்துட்டாங்க. சாப்பாடு போட்டாச்சு. சித்தப்பாட்ட பிரியாணி எப்படி இருக்குன்னு கேட்கலாம். சித்தப்பா பிரியாணி எப்படி சித்தப்பா இருக்கு?
பிரியாணி நல்லா இருக்கு. பிரியாணி நல்லா இருக்கு. சிக்கனு நல்லா நல்லா இருக்கு.
பிரியாணி சாதனா, கிரேவி எல்லாம் அம்மா, மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அம்மா.
கறி குழம்பு, தலை கிரேவி, சிக்கன் கிரேவி இது நான் பண்ணது. சாதனா வந்து சிக்கன் பிரியாணி மட்டும் பண்ணுச்சு. தால்ச்சாவும் நான் பண்ணேன்.
சித்தி தலைக்கறி கிரேவி எப்படியா இருக்கு?
ஓ சூப்பர் தான். நல்லா இருக்கியா? நான் தான் செய்ய சொன்னேன் தலைக்கறியவே. தலைக்கறி எப்படி செஞ்சா நல்லா இருக்கும்ல?
ம்
எப்ப செஞ்சா நல்லா இருக்கு. போய் எடுத்துட்டு வா, ஓடு. நல்லா இருக்கியா?
ஓகே சித்தி.
நெருப்ப போடு.
யாருமே பத்தெல்லாம் வச்சிடல.
சார் லைட் ஆஃப் பண்ணிருங்க கொஞ்ச நேரத்துல.
ரிமோ இங்கே அம்மாவை பாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், போயிட்டு
அக்கா, நெருப்படி வச்சு பத்த வச்சு விடுங்கக்கா.
நான் எடுத்துட்டேமா.
கிடக்குது பாரு.
பத்த உனக்கு தெரியாதுமா.
பாட்டு பாடுங்க.
தெரியுமா? இரு சாமி.
ரஞ்சிதம்மா வா கேக்கட்ட.
அந்த கேக்கு இவன் சித்தி சித்தப்பா வாங்கிட்டு வந்த கேக்கு.
இரு சொல்லு. ஆ
வாடாங்க. லைட் ஆஃப் பண்ணுங்க அக்கா. அம்மா லைட் லைட் லைட்.
ஹாப்பி பர்த்டே பாடியா? சரி சாப்பிடுங்க.
Happy
பாருங்க, ஆச்சு பாருங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Priyanka. Happy birthday to you. May God bless you dear. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
Thank you சித்திசவா. விசாகனே.
அது பாக்கா அப்படி கேக்.
ட்ரெஸ் எல்லாம் ஆகாம அம்மு வெயிட் பண்ண, ட்ரெஸ் எல்லாம் ஆகாம.
புடி புடி புடி, கேக் வெட்டலாம். இது புடி.
கொஞ்சம் தூக்கி ஹர்ஷிதா தான் வரேன்.
அப்பா அஷிதா, நீ கை வை.
Super super. இங்க பாருங்க.
எல்லாம்.
ம் போதும் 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 விட்டுரு.
நான் இரு சாமி வரேன்.
விசாகன் பார்க்கறத வரேன். ஆ? ஏன் அவன் இப்ப கேக் விரும்பி சாப்பிட்றதில்ல, டச் விட்டு போச்சோ?
நான் வந்துக்கா.
யாருமே போட்டோக்கு போஸ் கொடுக்கலையே.
குடு கொடுங்க.
ஆ போதும் போதும். சும்மா சின்ன பீஸா கொடு.
ஸ்தவா இங்க பாருங்க ஸ்தவா.
அப்பா கூட்டி விடுமா இந்த நின்னுப்பா. வேங்க வாங்கிக்க. முத வருமானம்.
ஐயஸ்தா கேக் கொடுத்துங்க. Thanks தவா. சித்தி வாயா.
இந்தா அக்கா, நீங்களும் போங்க, நான் லாஸ்ட் போங்க.
சொல்லணுன்றதுக்காண்டி நீ எந்த இது பண்ற?
<laughs>
எங்களோட அது சொல்லணுன்றது.
அக்காக்கு இது கொடுக்கலாம்.
ஏய் பட்லு கட் பண்றான் பாரு கேக்க.
தேங்க்ஸ்மா.
ஸ்மைல் பண்ண. டேய் விசாகனுக்கு வந்து கேக்கு கட் பண்ணி கட் பண்ணி சர்வீஸ்.
ஏ போதியா போதியா போதியா. Happy birthday.
அம்மா அம்மா பேப்பர் துணி எடுத்துட்டு.
பிரியங்கா வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கு பிரியங்கா.
நான் கை தொடச்சிடலாமேன்னு பாக்குறேன்.
சித்திய பாரு, ஆன்னு வாங்குறத சித்தி ஆன்னு வாங்குறாங்க.
போட்டோ எடுசோனா சாமி போட்டோ மட்டும்.
சக்கரை
வாங்க போலாம்.
சித்தி டீ நிறுத்துடா. சித்தா கொஞ்சம் வரும் சித்தி. ஏய், எல்லாம் பெரிய பெரிய ரோட்டா கொடுக்குறாங்க ஒரு ஆளு.
இடைஞ்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்படி வந்து இப்படி
நவுறா.
அதான் நான் மட்டும் நல்லாவே தெரியாம நினைக்கிறேன்.
ஆ போடா. இங்க பாருங்க. ஏ பியா பியா அங்க பாரு. பியா பியா. ம்.
வாங்க, நீங்க ரெண்டு வாங்க போட்டோ.
நாங்களா வாலிதான். எங்க குடும்பமே வாலி குடும்பம் தான். சாம்பார் ரசம் எல்லாம்.
சக்கரை இல்லையா?
எனக்கு இன்னைக்கு வசூல். Thank you. வெட்டி முடிச்சாச்சு, அப்படியே இருக்கு. அதுங்களே டீ குடிக்க போயிட்டாங்க. விசாகன் தான் வந்து வெட்டினாரு. எல்லாரும் வெளியிலே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா வந்து டீ ஆத்துறாங்க.
சிரிக்கிறத வரவன்.
பாய்.
அத்தைக்கு பாய் சொல்லு. மாமா கிளம்பிட்டாரா? பாய் பாய் சொல்லு. பாய் சாமி. மாமாவுக்கு பாய் சொல்ல. மாமா போயிட்டாரு பாரு.
சித்தப்பா வண்டி இருக்கு, கிளம்பிட்டாங்க. சரி சித்தி, பாய் சித்தி. Thank you சித்தி. Thank you சித்தி.
எல்லாருக்கும் happy new year.
Ah same to சித்தி. ஹாப்பி நியூ இயர் சித்தி. ஆ ஹாப்பி நியூ இயர் சித்தி. ஆ ஃபஸ்ட்டு கேக்கு சித்தி சித்தப்பா வாங்கிட்டு வந்தாங்க, வெட்டி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து என்னோட தம்பி, பெரிய தம்பி, இவன் கேக் வாங்கிட்டு வந்திருக்கான். சாணா ரஞ்சிதம்மாலாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி, அதனால நாங்கள் வந்து இங்கே கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியும் இங்கே வந்தாச்சு. எல்லாரும் இப்போ இங்கே இருந்ததுனால ரெண்டாவது கேக்கு வெட்ட போகிறேன்.
ஏன் வரலையா? விசாகன் வந்து அவன் நாங்க இங்க வீடியோ பேசுற கேப்ல கத்திய போட்டான். அதனால இப்ப நெக்ஸ்ட்
பர்த்டே சொல்லு.
கை தட்டு.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Priyanka. Happy birthday to you.
ஊது விசாகன் ஊது.
ஊது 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 சாமி.
ஊதுப்பா.
ஊது ஊது ஊது
ஊது பிள்ளைக்கு. ஆய். ஆ.
வேகமா ஊது.
வேகமா. அடுத்த மாசம்
வா வா வெட்டலாம் வா. இங்க வா வெட்டலாம்.
அடுத்த மாசம் இல்ல, இந்த மாசம்.
ஆமா, அடுத்த மாசம் எங்க இன்னும் ஒரே நாள் தான்.
எத்தனை தேதி?
ஞாயிற்றுக்கிழமை.
ஏன் சாதனா, அப்ப இந்த மாசத்துல அவன் வெட்டிருப்பானோ?
யாரு?
ஆமா ஆமா ஆமா.
தயவு செஞ்சு இதெல்லாம் எனக்கு கட் பண்ணி கொடுங்க. சித்தப்பா வரும்போது இசா எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அவன் தள்ளி விட்டு போயிடுவான். ஏய்,
நீ சித்திக்கு கூட, நீ சித்திக்கு கூட, பறி கொடு.
சித்திக்கு கூட. ஏய்.
மல்ல.
இனிமே அவன் போட்டு கூறு போட்டுருவான்.
நீ இருக்கா?
பெரியப்பா பெரியப்பா கொடுங்க. ஏன்?
ஆமா, இப்பதான் சாப்பிட்டாரு.
ஏ, அம்மா கூட, அம்மா கூட இருக்கு. ஏ கேக்கு.
வேணாப்பா.
ஏ கிரீம் எல்லாம் வெளியில வந்துருச்சுடா.
டேய், மாமாக்கெல்லாம் கிரீம்.
அப்ப வீடியோ எடுக்கும்போது பிரியா இப்போ இப்ப வீடியோ கொடுக்குறா, பேஸ் கொடுக்குறா பாரு.
கொடு, வேற யாருக்கும்
கூட சாமி சித்தி கேக்.
இங்க பாருடி.
பிரகாஷ் கொடு.
டேய்.
இது வாங்க அப்படியே வரிசையா.
மாமா துணி மாமா.
எதுக்கு?
இது சுத்தமா வெட்ட முடியலையே. அப்படியே இது பண்ணுவாங்க. வாங்க சா, நிஜமாவே பிரைட்டா தரேனா சாதனா? அண்ணி வாங்க.
பிரியங்கா புதுசா வீடியோல சொல்ற, அண்ணி வாங்க, அண்ணி வாங்க. ரெண்டு பேருமே திருவிழால காண போனாங்க. கேக்கா.
ஏய் வெட்டாது.
ஏய் இந்திரா.
வரிசையா வாங்க.
கேக்க வீணாக்காத தம்பி.
டேய், உனக்கு ஒரு வேலையே இருக்காதடா, அந்த கேக்கை வெட்டுறதே தான் வேலையாடா.
ம்.
பொறுக்க மாட்டான்.
கத்தியை கீழே வச்சாதான் எடுத்தாரு. இங்க இருந்து. இப்ப
கையை எடுப்பான்.
சிரி பிரகாஷ். என் தம்பி பெரிய தம்பிக்கு சிரிக்க வைக்க அவனே வாயில போட்டான்டி.
பரணி பரணி
பரணி வா.
இந்த கோகுலு பிரியா அது அவன் பரணி எல்லாம் போட்டோம்.
போங்க மாத்தி கொண்டு.
பரணி.
ஏய். ம்.
என்ன நீ செய்யணும்லாம் கேட்கணும்ல. காலையில செஞ்சிருவாங்க. கூடமான நம்மளுக்கு நம்ம தான் பார்த்தாகணும் சரியா? நான் கதிர்த்தி சொல்றேன், வந்துரு சரியா?
கோகுல் வந்து ஸ்டார்டிங்ல மாதிரி என் கூட நின்னா இன்னைக்கு அவன் அவ்வளோ ஆயிட்டான்.
சமையலுக்குலாம் எதுவும் ஜாமான்
அவனை நாங்க அண்ணான் தான் பார்க்கணும். நிறைய பேர் கேக்குறாங்க கோகுல் அண்ணன் ஒரு சமையல் வந்து பண்றியா, செஃப் ஆயிட்ட.
பண்ணிடலாங்க. போட்டோ எடுங்க.
இந்தா மாமா. நடுவுல அங்கேயும் இப்படிதான் நடுவுல
<laughs>
நான் தள்ளி போக சொன்னேன், அப்புறம் வீடியோல என்ன திட்டுவாங்க வேற. இது என்ன நியாயம்?
அப்படியே எடுத்துருங்க.
அப்படியே சேர்ந்துனே.
அப்படிதான் அப்படிதான் நாங்க எங்க அண்ணனுக்கு தான் பேசுவோம். Very good, very good. Clap பண்ணுங்க விசாகனுக்கு.
உங்க கையில வைக்கணும்.
போதும், போதும்.
சாப்பிடு நீ.
நெறி.
போன வருஷமும் என் தம்பி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்காக போட்டோ கொடுத்துருந்தான். அதே மாதிரி இந்த வருஷமும் கொடுத்துருக்கான். என்ன போட்டோன்னு நிஜமா தெரியல, பாக்குறேன்.
சொல்லுங்க சொல்லு, வீடியோ இருக்கும்.
ஸ்டாப் பண்ணு, அவனும் சேர்த்து.
என்னடா இரு, பிரியங்கா பிரிக்கிறாங்க இரு.
காலண்டர்.
ஏய், சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. டெய்லி நான் என் முகத்தை பார்க்கலாம், நானும் என் தம்பி முகமும். சூப்பரா இருக்கு. Thank you.
எப்போதுமே வச்சுக்கலாம்.
வேற காலண்டர்
நல்லா இருக்கு.
ஆமா, அது அப்படிதான்.
ஓ, வேற காலண்டர் மட்டும் மாத்தி.
ஃபர்ஸ்ட் கேக்கு சித்தி வெட்டிட்டாங்க, ரெண்டாவது கேக்கு என் தம்பி வெட்டிட்டான், மூணாவது கேக்கு என்னோட இன்னொரு ஃபேமிலி வெட்டிட்டாங்க. நான் இவனை சொல்லியிருக்கேன், நான் இவங்க பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்திருக்கேன். இவன் சின்ன வயசுல இருந்தே என்னை ரொம்ப பிடிக்கும், பேபிமான்னு சொல்லியிருக்கேன். என்னோட க்ரஷ்ன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஃபேமிலி எல்லாருமே எனக்காக கேக் வாங்கிட்டு அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக நிற்கிறாங்க. ஆனால் எல்லாம் தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. அதனால நானே பேபாவும் வந்து கேக் வெட்ட போகிறோம். வாங்க. அத்தை, இவங்க என்னோட அத்தை, இவங்க வந்து மாமா. பெரிய பொண்ணு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கா. இவ வந்துட்டு சின்ன பொண்ணு. இவங்க வந்து இவங்க தான் வந்து அவங்க பையன். இவங்க வந்து இவங்களோட தங்கச்சி, அவங்க வந்து அடுத்த தங்கச்சி. இதுதான் என்னோட இன்னொரு ஃபேமிலி. அப்படியே எங்களை போட்டோ எடுத்துட்டு இப்போ நான் நெக்ஸ்ட் கேக் வெட்ட போறேன். யாராச்சும் தீப்பெட்டி எடுத்து பத்த வச்சு விடுங்க.
Happy birthday to you. Happy birthday Priyanka.
வாங்க மாமா. ஃபர்ஸ்ட் இடம் மாமா தானே. ஒரு நிமிஷம். மாமா நான் கொடுக்கல. ம். அந்த சைஸ் சைஸா இருக்காங்களே. கரெக்டாக போட்டோ எடுத்துருக்கல.
கிட்ட போடா, ஏன்டா வெக்கப்படுற? படபடன்னு ஆகுறான் பாரு எங்களை. ரெண்டு பேருமே கொஞ்சம் தான் அவரு. என்ன விஷயம்? கிட்ட போகணும், கிட்ட போ, கிட்ட போ.
கடிச்சு திக்க மாட்டாங்க பக்கத்துல.
இப்போ எனக்கு போட்டாடு.
ஐயோ, ஏன் அது எடுறா.
இதெல்லாம் அதான் சொல்ல, நம்ம இருக்கிறத ரொமான்ஸ் வரலையாட்டு விழுந்து.
ஐயோ, பார்த்துட்டாயா அப்பா.
நிறைய போட்டோ எடுக்கணும்.
ஓகேவா?
படபட கொஞ்சம்.
கிரீமே வேணாம். சரி சரி சரி. கிரீம் இல்லாம சாப்பிடு. என் மாமியாருக்கும்
கேக்க கேக்க.
ஒரு போட்டோ. ஆ, எல்லாம் இங்க போட்டா. என்னோட இவங்க அடுத்து எனக்கு பெரியம்மா.
இங்க பாரு. ஆஹா, நல்லா.
அடுத்து என்னோட பெரியம்மா. எங்க அப்பா இல்லைன்றதை எங்க பெரியம்மா ஃபில் பண்ணிடுவாங்க. அது எங்க பெரியம்மா எல்லாம்
வேணா கேக்க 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 கொடுத்துருங்க.
கொடுக்கணும். வாய போற.
ஆ, நீ திறக்க மாட்டேங்கிறா, நாங்க என்ன பண்ணிட்டோம்?
அடுத்து நான் இங்க.
ஏய், எடுத்து.
பெரியம்மா வேணாம் பெரியம்மா, கேக் எடுத்துட்டு போயிரு. இதோ மாமா மாமாமா வாத்தா வாத்தா.
வேணாம்.
டீயோட.
நான் எங்க பெரியம்மா ஸ்டைல அழகா வச்சு விடுது.
இந்த பக்கம் குங்குமம் வச்சு.
எங்க அக்காக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு.
எல்லாரும் கேக் வெட்டிட்டு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா காஃபி போட்டு கொடுத்து எல்லாம் பேசுனாங்க. இந்த வருஷம் எனக்கு நிஜமாவே ரொம்ப சூப்பரா முடிஞ்சிச்சு. நான் நினைக்காத விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துச்சு. என் தம்பி எனக்காக கிஃப்ட் வாங்கி கொடுத்தான். என்னோட ஃபோட்டோ வந்து அவன் தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஃபோட்டோ கொடுக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் எனக்கு 3 ஃபோட்டோ வந்துருச்சு. 3 ஃபோட்டோ காமிச்சிட்டேன். இன்னொரு ஃபோட்டோ நான் காட்டல, அது ரொம்ப ஸ்பெஷல். அது நான் தனி வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, டிசம்பர் 31ஆம் தேதி பிறந்ததுக்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நான் சொல்லுவேன், இல்லை நான் 31ஆம் தேதி பிறந்தது தான் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வருஷ பிறப்பு அன்னைக்கு நான் பிறந்திருந்தேன்னா வருஷத்தோட வருஷமா கை கொடுக்குறவங்க பிறந்த நாள்னு தெரியாது, ஆனால் ஹாப்பி நியூ இயர் பிறந்த நாள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, எனக்கு வருஷத்துல கடைசி நாளும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஃபர்ஸ்ட் நாளும் சந்தோஷமா இருப்பேன். அதனால என் பிறந்த நாள் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிறந்த நாள் டிசம்பர் 31. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Happy new year. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த வருஷத்துல பார்க்கலாம்.